தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி உறுதி என ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். இதன் பின்னணி என்ன? தேர்தல் நடவடிக்கைகளில் அதிவேகமாக செயல்பட்ட திமுக கூட்டணி இப்பொழுது விசிக மற்றும் மதிமுகவினால் குழப்பத்தில் இருக்கிறதா? விசிகவுக்கு தனி சின்னத்திற்கு ஓகே சொன்ன ஸ்டாலின் மதிமுகவுக்கு மறுப்பதற்கான காரணங்கள் என்ன? திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த தொகுதிகள், எத்தனை இடங்கள், யார் யார் சொந்த சின்னத்தில் போட்டியிடப் போகிறார்கள், யார் யார் உதயசூரியனில் போட்டியிடப் போகிறார்கள் என்பதை ஸ்டாலின் டிக் செய்து வைத்திருக்கிறார். அந்த டிக் லிஸ்டில் யார் யாருக்கெல்லாம் எதெல்லாம் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது? ஸ்டாலின் கூறுவது போன்று இவர்களெல்லாம் வேட்பாளர்கள் அல்ல, எம்பிக்கள் என்பது இந்த தேர்தலிலும் நிரூபணமாகுமா என்பது குறித்து திமுக கூட்டணியில் விசிகவுக்கு ஒகே, மதிமுகவுக்கு நோ, ஸ்டாலின் மீது வைகோவுக்கு திடீர் கோபத்திற்கான காரணங்கள் என்ன, திமுக கூட்டணியில் நடைபெற்றிருக்கக்கூடிய உள் விவகாரங்கள் என்னென்ன என்பது குறித்து இன்றைய விரிவாக பார்க்கலாம். பாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
விசிகவுக்கு ஒகே, மதிமுகவுக்கு நோ, ஸ்டாலின் மீது vaiko திடீர் கோபம். திமுக கூட்டணி தமிழகத்தில் தொடர்ந்து செயல்பட்டதின் காரணமாக கடந்த பல தேர்தல்களாக தொடர் வெற்றியை சுவைத்து வண்ணம் இருக்கிறது. இதில் பெரிய கட்சிகளை விட சிறிய கட்சிகளுக்கான லாபம் அதிகம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தில் தனித்து போட்டியிட்டாலோ அல்லது கூட்டணியினர் கூப்பிட்டு பேச தயாராக இல்லாமல் இருந்த மதிமுக மற்றும் இரண்டு கம்யூனிஸ்டுகளுக்கு திமுக கூட்டணியால் பெருத்த லாபம் அடைந்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. விசிகாவை பொறுத்தவரை இந்த லிஸ்டில் வராததற்கு காரணம் விசிகாவுக்கு என்று வாக்கு வங்கியும் அது திமுகவுக்கு மடைமாற்றம் செய்ததில் விசிகாவுக்கான பங்கு அதிகமாக இருந்திருக்கிறது. இதே போன்று திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை பொறுத்தவரை அவர்கள் வாங்கும் சீட்டு பகுதியில் திமுக கூட்டணிக்கு அபரீதமான வாக்குகள் கிடைக்கிறது. ஆனால் அவர்கள் சார்ந்த பகுதியான கொங்கு மண்டலத்தில் திமுகவுக்கு அவர்கள் சார்ந்த சமுதாயத்திலிருந்து வாக்குகள் மடைமாற்றம் செய்யப்படவில்லை என்பதுதான் திமுக கூட்டணியின் கடந்த கால வரலாறுகள் கூறுகிறது. அதன் அடிப்படையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலை மீண்டும் வெற்றி கூட்டணியாகவும் வெற்றிகரமாகவும் நடத்திவிட வேண்டும் என்று ஸ்டாலின் பல்வேறு முன்னெடுப்புகளை தமிழகத்தின் முதல் கட்சியாக எடுத்து வழிநடத்தி வருகிறார். அண்மையில் திமுக மாவட்ட செயலாளர்கள் மீட்டிங்கில் ஸ்டாலின் பேசிய பொழுது தமிழகம், பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் மீண்டும் நமது கூட்டணி தான் வெற்றி பெறப்போகிறது, அது உறுதியாகிவிட்டது, பல்வேறு கட்ட ஆய்வுகளின் வெளிப்பாடுதான் எனது இந்த குரல் என்று ஸ்டாலின் கூறியிருக்கிறார். இருந்தாலும் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் கடந்த வாரம் மூன்று தினங்கள் தமிழகம் முழுவதும் நடைபெற்ற ஸ்டாலினின் குரல் என்ற நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாகவும் மிக வெற்றிகரமாகவும் நடத்தி காட்டியதில் மாவட்ட செயலாளர்களுக்கு மிகுந்த பாராட்டுகளை ஸ்டாலின் கொடுத்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து இன்று இருபத்தி ஆறாம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் திராவிட மாடல் ஆட்சியின் அனைத்து நலத்திட்டங்களையும் எடுத்துரைக்கும் வகையில் ஒவ்வொரு வாக்காளர்களையும் நேரில் சந்திக்க வேண்டும் என்பதற்காக இல்லந்தோறும் ஸ்டாலின் என்னும் நிகழ்ச்சியை தொடங்கிவிட வேண்டும். திண்ணை பிரச்சாரம்தான் தேர்தல் வெற்றியை பல கட்டங்களில் முடிவு செய்திருக்கிறது வெற்றியை. அந்த வகையில் இந்த முறையும் திமுக இந்த பணியை இன்றே துவங்கிவிட வேண்டும். குறிப்பாக திராவிட மாடல் ஆட்சியின் மகளிர் உரிமை தொகை மற்றும் கல்லூரியில் படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகை, அதே போன்று மாபெரும் புரட்சிகரமான திட்டமாக மாற்றி இருக்கக்கூடிய பெண்களுக்கு இலவச பேருந்து வசதி, இது போன்று மாபெரும் மாற்றத்தை தமிழகம் மட்டுமல்ல உலகளவில் எடுத்து கூறியிருக்கிற ஸ்டாலினின் முத்தான திட்டமான மகளிர் இலவச பேருந்து திட்டம் மற்றும் காலை சிற்றுண்டி மாணவர்களுக்கு, இது ரெண்டும் உலக அளவில் ஸ்டாலினின் பெருமையை பேசிக்கொண்டிருக்கிறது. அதை நாம் ஒவ்வொருவரும் தமிழகத்தில் உள்ள வீடுகளுக்கு சென்று அவர்களிடம் நினைவுபடுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இதை நீங்கள் செய்தால் மட்டுமே வெற்றி என்பது அறுவடையாக வரும். இதை செய்ய யாரும் தவறிவிடக் கூடாது என்று மாவட்ட செயலாளர்களிடையே திமுக தலைவர் ஸ்டாலின் கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் திமுக கூட்டணியில் உள்ள தோழமை கட்சிகளுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் குறித்த தொகுதி பங்கீடு குறித்து விரிவாக பேசுவதற்காக அமைக்கப்பட்ட தேர்தல் குழுவிடம் நீங்கள் கூட்டணி கட்சியினரை மிகவும் கனிவோடும் மரியாதையோடும் நடத்த வேண்டும். அவர்கள் கொடுப்பதையும் கேட்பதையும் அனைத்தையும் காது கொடுத்து கேட்டு அதற்கான ஆதாரங்களையும் அவர்களிடம் இருந்து பெற வேண்டும். அதன் பின்பு அவர்கள் அளித்த அறிக்கையின் நிலைப்பாடுகளை என்னிடம் தெளிவாக கூற வேண்டும் என்று கூறிவிட்டு தான் வெளிநாடு சென்றிருக்கிறார் ஸ்டாலின். அந்த வகையில் திமுக கூட்டணியில் விசிக, மதிமுக, கம்யூனிஸ்டுகள் மற்றும் காங்கிரஸ் போன்ற அனைத்து கட்சிகளும் தங்களது விருப்ப பட்டியலை அளித்தும் தங்களுக்கு என்னென்ன தேவைகள் என்பதையும் கூறியிருந்தார்கள். அந்த வகையில் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்ததெல்லாம் கொடுக்க நாம் தயார்தான், கடந்த முறை கொடுத்தது போன்று அனைவருக்கும் தாராளமாக கொடுத்து விடலாம். ஆனால் தகுதியான நபர்களை அவர்கள் நிறுத்த வேண்டும். அந்த நபர் யார் என்று கண்டெடுக்க வேண்டும். அந்த நபர் அங்கு போட்டியிட்டால் வெற்றி உறுதியாகுமா என்பதை கள ஆய்வின் மூலமாக நிர்ணயிக்க வேண்டும் என்று அந்த பணியை இந்த வாரம் செய்து முடித்துவிட்டு தான் இப்பொழுது நேற்று முன்தினம் கோமாதேகா மற்றும் முஸ்லிம் லீக்குக்கு தலா ஒரு சீட்டுகளை அறிவித்திருக்கிறார் ஸ்டாலின். அந்த வகையில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கை பொறுத்தவரை தேசிய கட்சியாக இருந்தது. அது அந்த கட்சியானது தமிழகத்தில் கடந்த முறை ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டது. இந்த முறை ராமநாதபுரம், திருச்சி மற்றும் வேலூர் தொகுதியை கேட்டிருந்தார்கள். இதில் வேலூர் மற்றும் திருச்சி தொகுதிக்கு பல கூட்டணி கட்சிகளும் கேட்பதனால் தொகுதிகளை மாற்றி கொடுக்கும் நிலையில் கூட்டணி கட்சிகளுக்கு இந்த முறை ஸ்டாலின் அதிகமாக சிரமப்பட போவதில்லை, அதிகமாக முடிவெடுக்கப் போவதும் இல்லை. கடந்த முறை போட்டியிட்ட இடங்களில் அவர்களே போட்டியிட விருப்பப்பட்டால் போட்டியிடட்டும் என்று அவர்களை விட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ராமநாதபுரம் தொகுதியை மீண்டும் ஒதுக்கி இருக்கிறார். அவர்களும் உடனடியாக தங்கள் வேட்பாளர் நவாஸ்கனி தான் இந்த முறையும் என்று அவர்களும் அறிவித்து சென்றிருக்கிறார்கள். அங்கு இருந்த திமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அமைச்சர்களிடையேவும் ராமநாதபுரத்தில் எம்பியாக இருந்த இதே நவாஸ்கனிக்கும் திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் திமுக அமைச்சர்களுக்கும் இடையே பல்வேறு முரண்பாடுகள் இருந்த வண்ணம் இருக்கிறது. அதையெல்லாம் கலைத்தெடுக்க வேண்டிய பொறுப்பை திமுக தலைமை அறிவாலயத்தில் உள்ள முக்கிய நபர்களிடம் கொடுத்திருக்கிறது. இவர் வெற்றி பெற்றே ஆக வேண்டும், ஏனென்றால் தலைவர் கலைஞர் காலம் தொட்டு நம்மோடு பயணிக்கக்கூடிய இந்த கட்சியை நாம் விட்டுவிடக் கூடாது என்று அவர்கள் ஏணி சின்னத்திலேயே போட்டியிடட்டும் என்று அவருக்கு அறிவித்து விட்டார். அதற்கடுத்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, அதன் பொதுச் செயலாளரான இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் குழுவினரோடு தேர்தல் குழுவை சந்தித்து தங்களது விருப்பப்பட்டியலை கொடுத்திருந்தார்கள். அவர்கள் கொடுத்த அந்த விருப்பப்பட்டியலில் இருந்த பொள்ளாச்சியில் மீண்டும் திமுக போட்டியிட வாய்ப்பு இருப்பதாகவும், ஈரோட்டில் திமுகவின் இளைஞரணி பொறுப்பில் இருந்த ஒருவருக்கு இந்த முறை உறுதியாக சீட் வழங்குவதாக udhayanithi stalin வாக்கு கொடுத்து விட்டதாகவும், ஆதலால் மீண்டும் நாமக்கல்லிலேயே நீங்கள் போட்டியிடுங்கள் என்று கூறியதாகவும் தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் நாமக்கல் தொகுதியில் மீண்டும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறது. அந்த கட்சி தங்கள் வேட்பாளரை இன்னும் ஒரு சில நாட்களில் அறிவிக்க இருப்பதாக தகவல்கள் வருகிறது. ஏனென்றால் முன்பு போட்டியிட்டு லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஏ கே பி சின்ராஜ் அவர்கள் இந்த முறை தேர்தலில் போட்டியிடவில்லை என்று அறிவித்திருந்தார். ஆதலால் புதிய வேட்பாளரை அறிவிக்கும் பணியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி இறங்கியிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக அன்றே முடிவாகி அறிவிக்க இருந்த ஒரு கட்சி என்பது மதிமுக, vaiko தலைமையிலான மதிமுக. அவர்களுக்கு கடந்த முறை ஈரோடு தொகுதி ஒதுக்கி இருந்தார்கள். அங்கு கணேசமூர்த்தி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். vaiko அவர்கள் ராஜ்யசபா உறுப்பினராகியிருந்தார். இந்த நிலைதான் மீண்டும் தொடரும். தொகுதி வேண்டுமானால் வேறு வாங்கிக் கொள்ளுங்கள் என்று திமுக தலைமை கராராக கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் மதிமுகவும் தங்களது விருப்பப்பட்டியலில் விருதுநகர், திருச்சி மற்றும் காஞ்சிபுரம் தொகுதியை விருப்பப்பட்டியலாக கேட்டிருந்தார்கள். அதைவிட மேலாக விடுதலை சிறுத்தைகளும் மதிமுகவும் இந்த முறை தங்களது சொந்த சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்று கூறியிருந்தார்கள். அதில் விடுதலை சிறுத்தைகளுக்கு கடந்த முறை விழுப்புரத்தில் உதயசூரியன் சின்னத்திலும் சிதம்பரத்தில் திருமாவளவன் பானை சின்னத்திலும் போட்டியிட்டார். உதயசூரியன் சின்னத்தில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் ரவிக்குமார் வெற்றி பெற்றார். திருமாவளவன் சொந்த சின்னத்தில் பானை சின்னத்தில் போட்டியிட்டு தப்பித்தோ பிழைத்தோம் என நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் பானை சின்னத்தில் ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டு நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றார் திருமா. ஆதலால் திருமாவின் வாக்கு வங்கி என்பது நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அது திமுகவுக்கும் மடைமாற்றம் செய்வதில் திருமா உறுதியாக இருக்கிறார். திமுகவுக்கும் லாபம் இருக்கிறது. அந்த வகையில் இந்த முறையும் திருமா சொந்த சின்னத்தில் போட்டியிடுவதற்கு ஒப்புதல் அளிக்க திமுக தலைமை தயாராக இருக்கிறது. அவர்கள் கேட்கும் தொகுதிகள் தான் எண்ணிக்கை தான் பிரச்சனையாக இருக்கிறது. அதுவும் ஒரு சில நாட்களில் சரி செய்து அறிவிக்கப்படும் என்று தெரிகிறது.
ஆனால் வைகோவோ திருமாவுக்கு தனிச்சின்னத்தில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்துள்ளீர்கள், நாங்களும் தனிச்சின்னத்தில் போட்டியிடுகிறோம் என்று கூறியிருக்கிறார். ஆனால் அவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் உதயசூரியன் சின்னத்தில் தான் அவர் வேட்பாளர் போட்டியிட்டார். சட்டமன்ற தேர்தலிலும் ஆறு சீட்களில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு நான்கு தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்தில் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த முறையும் நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்று கராராக மதிமுகவுக்கு ஸ்டாலின் கூறியதற்கு காரணம், மதிமுக அது மறுபடியும் திமுக தான். அவருக்கென்று ஒரு பெரிய செல்வாக்கு தமிழகத்தில் இப்பொழுது இல்லை. இருந்த காலத்தில் இருந்தது, அப்பொழுதெல்லாம் அவர் திமுகவோடு இல்லை. இப்பொழுது வைகோவும் வயது முதிர்வின் காரணமாக அவரது செயல்தன்மை குறைந்திருக்கிறது. அவரது மகனை பொதுச் செயலாளர் ஆக்கியிருக்கிறார். இருந்தாலுமே கூட அந்த கட்சியில் பல்வேறு உட்கட்சி பூசல்களும் பல்வேறு தலைவர்களும் வெளியேறி வண்ணம் இருக்கிறார்கள். இதில் இந்த முறை காஞ்சிபுரம் தொகுதியில் மல்லை சத்யாவை நிறுத்தி வைப்பதற்காக வைகோவும் முற்பட்டு இருக்கிறார். ஏனென்றால் பல்வேறு க இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் மதிமுகவை விட்டு விலகிய பொழுதும் மல்லை சத்யா விலகவே இல்லை. ஆணித்தரமாக மதிமுகவின் குரலை எழுப்பி வண்ணம் இருக்கிறார். அவருக்கு காஞ்சிபுரம் தொகுதியை வழங்க திமுக தலைமையும் தயாராக இருக்கிறது, மதிமுகவும் வாங்க தயாராக இருக்கிறது. இன்னொரு தொகுதி விருதுநகர், அவரது மகன் போட்டியிடுவதற்கு கேட்பதாக தகவல். அங்கு காங்கிரஸ் அந்த தொகுதியை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. மாணிக் தாகூர் மீண்டும் அங்கு போட்டியிட தயாராக இருக்கிறார். திருச்சி அதே போன்றுதான் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி. அந்த தொகுதியில் மீண்டும் நான் போட்டியிடுவேன் என்று காங்கிரஸை திருநாவுக்கரசு விரும்புகிறார். மீண்டும் திருச்சியில் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றால் அவர் பாஜகவில் மீண்டும் இணைய தயாராகிவிட்டார் என்ற தகவல்களும் வந்த வண்ணம் இருக்கிறது. அவரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, கை சின்னம் வெற்றி பெற்ற திருச்சியை காங்கிரஸ் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. அதுவும் இல்லாமல் திமுகவும் அங்கு போட்டியிட இந்த முறை முயற்சிப்பதாகவும் தகவல்கள் வருகிறது. அந்த வகையில் vaiko மதிக்கக்கூடிய தலைவர், அவர் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதற்காக, அவருக்கான அடையாளத்தை எங்கும் இழந்துவிடக் கூடாது என்பதற்காக திமுகவின் வெற்றி எக்காரணம் கொண்டும் குறைந்துவிடக் கூடாது. அவர் சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கு இதுவல்ல காலம். இது மோடியா அல்லது ஸ்டாலினா என்ற மிகப்பெரிய யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த யுத்தத்தில் தனி மனித லாபத்தை பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் மதிமுக இருக்கக்கூடாது, வெற்றியை மட்டும் கணக்கில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று திமுக தலைமை பேசி வருகிறது. அதனால் vaiko சற்று கோபமாக இருப்பதாக தகவல்கள் வருகிறது. இன்னும் ஓரிரண்டு தினங்களில் அது முடிவுக்கு வந்துவிடும். இறுதியாக கிடைத்த தகவல் என்பது ராஜ்யசபா சீட் என்பது மதிமுகவுக்கு கொடுக்க ஸ்டாலின் தயாராக இருக்கிறார். கடந்த தேர்தலை போன்று ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதியை தான் கொடுக்க திமுக தலைமை தயாராக இருக்கிறது. அது அதிகபட்சமாக காஞ்சிபுரமாகவும் வேட்பாளர் மல்லை சத்யாவுமாக இருந்தால் நலமாக இருக்கும் என்று திமுக தலைமை நம்புவதாக தெரிகிறது. அவர்கள் எப்படியும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டால்தான் திமுக கூட்டணியில் வாய்ப்பு என்பதும் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை தவிர காங்கிரஸ், இரண்டு கம்யூனிஸ்டுகள், மக்கள் நீதி மய்யம் அவர்களெல்லாம் அவரவர்களது சின்னத்திலேயே போட்டியிட இருக்கிறார்கள். பார்க்கலாம். திமுக கூட்டணியில் முதலாவதாக அனைத்து பணிகளும் துவங்கி இருந்தாலுமே கூட, தொகுதி ஒதுக்கீடும் முதலாவதாக வந்திருந்தாலுமே கூட, கூட்டணி குழப்பங்களும் முதலாவதாகவே திமுக கூட்டணியில் ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் அதிமுக கூட்டணியோ இருக்கிறதா இல்லையா, பாஜகவில் கூட்டணியில் யாரெல்லாம் இருப்பார்கள் என்ற கேள்விக்குறியான நிலையில் திமுக அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறி சென்று கொண்டிருக்கிறது. பார்க்கலாம். இன்னும் ஒரு சில நாட்களில் தேர்தல் தேதி அறிவிக்க இருக்கிறது. அதன் பின்பு இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கூட்டணி இவையெல்லாம் தமிழகத்தில் தேர்தல் பரப்புரைகள் என்னென்னவெல்லாம் செய்ய போகிறது, என்னென்ன திடீர் திருப்பங்கள் எல்லாம் காத்திருக்கிறது என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.